என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் அடுத்த பீர்ஜேப்பள்ளி எனும் கிராமத்தில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தின் போது தலித் மக்கள் மீது தாக்குதல் நடத்திய சாதி வெறியர்களை கைது செய்யக்கோரி ஹோசூர் சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு விசிகவினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
விடுதலை சிறுத்தைகளினுடைய கருத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். இந்த விநாயகரை வைத்து மத மோதலை உண்டு செய்கின்ற அந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் ஊக்கப்படுத்தியது கிடையாது, ஆதரிக்கிறதும் கிடையாது. அதே வேளையில் இந்துக்கள் என்ற தலித்து மக்களையும் இங்கே இருக்கிற இந்துத்துவ சக்திகள் இந்துக்கள் என்று அங்கீகரிக்கிறார்கள், இந்துக்கள் என்று திணிக்கிறார்கள். இந்துக்கள் என்று திணிக்கின்ற போது அவர்களும் விநாயகர் சிலை வைத்து விநாயகர் பண்டிகை கொண்டாடுகின்றார்கள். இந்த நிலையில் தமிழ்நாடு முழுக்க அந்த விநாயகர் சிலைக்கு சாதியாதான் இங்கே இருக்கிற இந்துத்துவவாதிகள் பார்க்கின்றார்கள். 2 நாளுக்கு முன்பு கூட தொரப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட திப்பாலம் என்ற கிராமத்தில் இந்த பிரச்சனை எழுந்தது. காவல்துறையினுடைய முன்முயற்சியால் அது தவிர்க்கப்பட்டது. இதே வேளையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டம் பிஜேபள்ளி என்னும் கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஆண்டாண்டு காலமாக விநாயகர் சிலை வைத்து ஊர்வலமாக எடுத்து சென்று அங்கே ஊருக்கு பொதுவான விநாயகர் கோவிலில் வைத்து பூஜை செய்து எடுத்துன்னு போயிட்டு கரைப்பது வழக்கம். அந்த நடைமுறையை நேற்று அவர்கள் செய்திருக்கிறார்கள். மதுரை திருப்பரங்குன்றத்தில் இந்துக்கள் ஒற்றுமை மாநாடு நடத்திய RSS போன்ற இந்துத்துவவாதிகள் பிஜே பள்ளிக்கு வர வேண்டும் என்று இந்த செய்தியாளர்கள் மூலியமாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
தலித்து மக்களும் இந்துக்கள் என்றால் தலித்து மக்களுக்கு என்று தனியாக விநாயகர் சிலை இருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்புகிறோம். விநாயகர் இந்து கடவுள் என்றால் தனித்தனி சாதிக்கு ஒரு விநாயகரா என்ற கேள்வியை இந்த போராட்டத்தின் மூலமாக நாங்கள் கேட்கின்றோம். அதே வேளையில் அங்கே வைத்து தெய்வ வழிபாடு செய்த தலித் மக்கள் மீது 4 சாதியை சேர்ந்தவர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் மிக கொடூர தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். காவல்துறை முன்னிலையிலே தாழ்த்தப்பட்ட இந்துக்கள், தலித் இந்துக்கள் தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். நேற்று வந்து பிஎஸ்பியினுடைய அமைச்சர் எல் முருகன் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர் ஓசூரில் வந்து பிஜேபி ஓசூரில் வந்து இந்த விநாயகர் ஊர்வலத்தை தொடங்கி வைத்து சென்றிருக்கிறார். பேருக்கு எல் முருகனை மேடையில் ஏற்றி அழகு பார்க்கின்ற இங்கே இருக்கிற இந்துத்துவ கும்பல் பிஜே பள்ளியில் தலித் மக்கள் விநாயகர் சிலை ஊர்வலம் வந்தால் மட்டும் தாக்குதல் நடத்துவது ஏன் என்ற கேள்வியை எழுப்புகின்றோம். காவல்துறை அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கின்றோம். எல்லா இடத்திலும் தாழ்த்தப்பட்ட மக்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கின்ற நேரத்தில் காவல்துறை இருதரப்பிலும் வழக்கு போடுகிறார்கள். 1000 பேர் சேர்ந்து 50 பேரை தாக்குகின்ற போது 50 பேரில் எத்தனை பேரை 1000 பேரில் இருக்கிற தாக்கியிருப்பார்கள். ஆனால் PCR SST வன்கொடுமை தடுப்பு சட்டம் வழக்கு என்று வருகின்ற போது எதிர் வழக்காக போடுவதையே காவல்துறை வாடகையாக தமிழ்நாடு முழுக்க வைத்திருக்கிறது. அதே வேளையில் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறையும் வைக்கிறது. இந்த போக்கை கைவிட வேண்டும். தலித் மக்கள் மீது போடப்பட்ட பொய் புகாரை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக இன்று மாலை வரை காவல்துறைக்கு நாங்கள் கெடு கொடுக்கின்றோம். கைது செய்யவில்லை என்றால் எங்களுடைய எழுச்சி தமிழர் பார்வைக்கு இந்த செய்தியை கொண்டு போயிருக்கின்றோம். ஒரு 15 நாளுக்குள்ளே இது இல்லை என்றால் எங்களுடைய எழுச்சி தமிழரை வர வைத்து ஓசூரில் இது சம்பந்தமாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்று இந்த செய்தியாளர் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா ஓசூரில் வந்து தான் இந்த விநாயகரை வைத்து சாதிய மோதலை உண்டு செய்கிறாங்க. இந்துத்துவ சக்திகளே பணம் கொடுத்து எல்லா சேரியிலும் செலவைங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் சிலை வைக்கின்றவன் அந்த தலித் மக்கள் சிலையை கரைக்க எடுக்கின்ற போது பாதுகாப்பு வழங்க மாட்டாங்க. அப்போது இந்த மோதலுக்கு காரணமே இங்கே இருக்கின்ற இந்துத்துவ சக்திகளுக்கு தான். வருஷா வருஷம் இந்த சிலை வைப்புன்ற பிரச்சனை அதிகரித்து கொண்டு இருக்கிறது. இதுக்கு ஒரு வரையறை இல்லை. இவ்வளவு சிலை தான் வைக்க வேண்டும் என்ற வரையறை இல்லை. இதை வருவாய்த்துறையும் காவல்துறையும் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு குற்றவாளிகளை உடனே கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். செந்தமிழ் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நாடாளுமன்ற தொகுதி செயலாளர்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாளை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விசிக உடன்குடி ஒன்றியத்தின் சார்பில் மாநில அளவிலான கபடி போட்டி ஒன்றிய செயலாளர் தமிழ்வாணன் தலைமையில் கல்விளை அம்பேத்கர் திடலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மண்டல செயலாளர் தமிழினியன் கலந்து கொண்டு போட்டியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் விவசாயிகள் பாதுகாப்பு இயக்க மாநில துணை செயலாளர் தமிழ்வளவன், தொண்டரணி மாநில துணை செயலாளர் சுதாகர், திருச்செந்தூர் தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன், முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன், தொண்டர் அணி பயிற்சி மாவட்ட அமைப்பாளர் சரவணராசா, மகளிர் விடுதலை இயக்க துணை செயலாளர் சர்மிளா, விவசாய தொழிலாளர்கள் விடுதலை முன்னணி மாவட்ட துணை செயலாளர் அமல்ராஜ், கல்விளை முகாம் பொறுப்பாளர் அருள்ராஜ், சிவநாதன், கணேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் திருவையாற்றில் விசிக திருவையாறு முதல் நகர கூட்டம் நகர செயலாளர் ஜெயம் கார்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எழுச்சி தமிழர் பிறந்த நாளையொட்டி பொதுக்கூட்டம் நடத்தி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதுடன் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதென்றும் திருவையாறு நகராட்சிக்குட்பட்ட 16வது வார்டுகளிலும் நகராட்சி தலைவர், நகராட்சி செயலாளர் போர்க்கால அடிப்படையில் அடிப்படை வசதிகளை சீர் செய்ய வேண்டும் என்றும் தவறும் பட்சத்தில் விசிக சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. இதில் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன், மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் கிள்ளிவளவன், ஒன்றிய செயலாளர்கள் முருகானந்தம், தென்னவன், ஸ்டீபன்ராஜ், பசுபதி வளவன், ஐயம்பேட்டை நகர செயலாளர் ஷேக் ஹுசைன், மெடிக்கல் காலேஜ் பகுதி செயலாளர் மெடிக்கல் கோபி, மகளிர் அணி பொறுப்பாளர்கள் மலர்கொடி மற்றும் சிவசக்தி, ஜோதிமணி, சந்தியா, இனியா, சுரேஷ், விஜய், செந்தமிழ் செல்வன், சுரேஷ், கார்த்திக், முருகேசன், சுகுமார், வீரராகவன், அகேஷ், திருவையாறு நகர துணை செயலாளர் ராஜேஷ், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் பார்த்திபன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நகர கூட்டம் நகர செயலாளர் ஜெயம் கார்த்தி தலைமையில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் எழுச்சி தமிழருடைய பிறந்த நாள் விழாவை நடத்த வேண்டும் என்றும், எழுச்சி தமிழர் பிறந்த நாளை ஒட்டி ஏழை எளிய மக்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் நகரத்தின் சார்பாக வழங்க வேண்டும் என்றும், திருவையாறு நகராட்சிக்கு உட்பட்ட குறிப்பாக தலித் மக்கள் குடியிருக்கும் அனைத்து வார்டுகளிலும் சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி அனைத்தும் தரமற்ற முறையிலும் செயல்படாமலும் இருக்கின்றது. நகராட்சி தலைவரும் நகராட்சி செயலாளரும் உடனடியாக அந்த பிரச்சனையை தலையிட்டு சாலை வசதி, குடிநீர் வசதி, சாக்கடை போன்றவற்றை உடனடியாக சரி செய்ய வேண்டும். அப்படி சரி செய்யாத பட்சத்தில் திருவையாறு நகர விடுதலை சிறுத்தைகள் சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துவது எனவும், திருவையாறு அரியலூர் சாலையில் தலித் மக்கள் குடியிருக்கும் கஸ்தூரிபாய் நகரை ஒட்டி 10 மீட்டர் தொலைவிலேயே பக்கத்திலேயே டாஸ்மாக் கடையும், ஏற்கனவே டாஸ்மாக் கடை நடந்து கொண்டிருக்கிறது. புதிதாக எலைட் பாரும் தொடங்க இருக்கிறார்கள். எலைட் பார் தொடங்குவதை உடனடியாக அரசாங்கம் கைவிட வேண்டும். ஏற்கனவே பொதுமக்களுக்கும் சாலையில் பயணிக்கும், அதாவது வாகனத்தில் செல்லும் அனைவருக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாக இருக்கும் அந்த டாஸ்மாக் கடையையும் உடனடியாக அந்த இடத்தில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அப்புறப்படுத்தாத பட்சத்தில் மக்களின் நலன் கருதி மக்களின் நன்மைக்காக மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் எலைட் பார்க்காகவும் டாஸ்மார்க் எதிராகவும் எலைட் பார்க் எதிராகவும் நகர விடுதலை சிறுத்தைகள் சார்பாக மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் என இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் நகரில் விசிக மேற்கு மாவட்ட பூண்டி ஒன்றியம் சார்பில் அரசியல் குழு மாநில செயலாளர் நீலவானத்து நிலவன் மாதம் முழுவதும் அன்னதானம் வழங்கினார். இந்நிலையில் கடைசி நாளான இன்று 300க்கும் மேற்பட்ட மக்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பூண்டி ஒன்றிய செயலாளர் ராஜா மற்றும் செந்தில், ஏகாம்பரம், பன்னீர்செல்வம், சுகுமார், ராமச்சந்திரன், ரமேஷ், பிரியா, குப்பம், டெல்லி, கைவந்தூர் கார்த்திக், தியாகு, வளவன், வடிவேல், ஞானதாஸ், மோகன்குமார் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த ஏப்ரல் மாதத்தை எப்படி புரட்சியாளர் மாதம் என்று சொல்கின்றார்களோ அதை போலவே நம்முடைய தலைவர் அரியவர் எழுச்சி தமிழர் பிறந்த மாதமான ஆகஸ்ட் மாதத்தை எழுச்சி தமிழர் என்ற மாதத்தை அறிவித்து இந்த மாதத்தின் துவக்கத்தில் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை திருவள்ளூர் நகரத்தில் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குகின்ற சிறப்பான பணியை பூண்டி ஒன்றியத்தினுடைய செயலாளர் ஆற்றல் மிக்க போராளி தளபதி தம்பி ராஜா அவர்கள் தொடர்ந்து இந்த பணியை 31 நாட்களாக செய்து சாதனை படைத்திருக்கின்றார். அவருக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் நம்முடைய தலைவர் அறிவர் எழுச்சி தமிழ் சார்பில் வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் இன்றைக்கு அயராது பாடுபட்டு ஒடுக்கப்பட்ட மக்களை ஒருங்கிணைத்து அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்கின்ற ஒரு மாபெரும் மகத்தான பணியை ஆற்றி வருகின்ற நம்முடைய தலைவர் அறிவர் எழுச்சி தமிழருடைய பிறந்த நாளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்கின்ற வகையில், அதுவும் குறிப்பாக ஏழை எளிய மக்கள் மத்தியில் கொண்டு செல்கின்ற வகையில் அந்த மக்களுக்கு பகல் உணவை, அதுவும் உணவு என்றால் மிகவும் சிறப்பான ஹோட்டலில் கூட வழங்க முடியாத அப்படி சிறப்புமிக்க உணவை கிட்டத்தட்ட 200-300 பேர்களுக்கு மேலாக ஒவ்வொரு நாளும் பசியாறி சென்றிருக்கின்றார்கள். அந்த சிறப்பான பணியை அன்பு தம்பி ராஜா அவர்கள் வெற்றிகரமாக செய்திருக்கின்றார். இன்றைக்கு இந்த உணவு வழங்குகின்ற நிகழ்வு இன்றைக்கு முடிவு பெறுகின்றது. இந்த முடிவு பெறுகின்ற நாளில் அறிவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஆற்றிய பணி சாதாரண மக்கள் மத்தியில் இன்றைக்கு பரவலாக ஒரு மாத காலமாக மக்கள் மத்தியில் சென்றிருக்கின்றது. எழுச்சி தமிழர் பிறந்த நாளில் உணவளிக்கின்றோம் என்ற நிகழ்வை துவங்கி இன்றைக்கு 31ஆம் நாளில் முடித்திருக்கின்றார். சிறப்பான நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்த அத்தனை நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக மாநில நிர்வாகி அருமை சகோதரர் ஐவன்றன் செந்தில், அருமை தம்பி மாவட்ட துணை செயலாளர் தம்பி ஏகாம்பரம், அன்பு தம்பிகள் ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வம் மற்றும் தம்பி ராமச்சந்திரன் ரமேஷ், அன்பு தம்பி தியாகவளவன், தம்பி கைவண்டூர் கார்த்திக், தம்பி வாகா, தம்பி வேதா, தம்பி பன்னீர், தம்பி மாரிமுத்து பஞ்சாசம், தம்பி வடிவேல் ஆகிய அன்பு தம்பிகள் எல்லாம் இந்த நிகழ்வை கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கின்றார்கள். சிறப்பான இந்த நிகழ்வை ஒரு மாத காலம் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்து சாதனை படைத்த அன்பு தம்பி ராஜாவை விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் வாழ்த்தி அவருக்கு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்தியா மீது அமெரிக்கா 50 விழுக்காடு வரி விதித்ததை கண்டித்து கரூர் மாவட்டம் லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் விசிக தொழிலாளர் அணி மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் சுடர் வளவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது அமெரிக்கா சார்ந்த வெளிநாட்டு குளிர்பானங்களை பெரியார் சிலை முன்பு சாலையில் ஊற்றி எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் புகழேந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இந்தியா மீது 50% வரி விதிக்கும் ஒன்றிய அரசு, மோடி அரசு நடவடிக்கை, நடவடிக்கை. அமெரிக்கா மீது நடவடிக்கை.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாளை முன்னிட்டு நாகை மாவட்டம் கீழையூர் கிழக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட வேட்டைக்காரனிருப்பு பகுதியில் ஒன்றிய அமைப்பாளர் வேட்டை மோகன்தாஸ் தலைமையில் முகாம் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் நாகை வடக்கு மாவட்ட செயலாளர் நாக அருட்செல்வன் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் மற்றும் நோட்டு புத்தகம், எழுது பொருட்களை வழங்கினார். இந்த பொதுக்கூட்டத்தில் நாகை தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வராசு, மாவட்ட துணை செயலாளர் பேரறிவாளன், மாநில வணிகரணி துணை செயலாளர் ஜவஹர், வேதை தொகுதி செயலாளர் இளையராஜா, மாவட்ட தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் காசி மாரியப்பன், ஒன்றிய துணை செயலாளர் குமார், தலைஞாயிறு ஒன்றிய பொறுப்பாளர் ஈழன் ரமணி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை தொகுதி செயலாளர் பரமன் பகவத் சிங், மாவட்ட துணை அமைப்பாளர் புரட்சி வளவன், ஒன்றிய பொறுப்பாளர் விடுதலை வீரமணி, அமைப்பாளர் சாக்கை ஸ்டாலின், ராமதாஸ், வீரமணி, வேல்முருகன், இளையராஜா, ராமன், சசி இளையராஜா, மகளிர் அணியை சேர்ந்த மாரியம்மாள், பாமா, வினோதினி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழர் போற்றும் ஒப்பற்ற தலைவர் எழுச்சி தலைவர் அவர்களுடைய 63வது பிறந்தநாள் நிகழ்வு இன்றைக்கு முகாம் சார்பில் வேட்டைக்காரனிருப்பு முகாம் நாகை வடக்கு மாவட்டத்தினுடைய முக்கிய முகாமாக கருதப்படுகிற வேட்டைக்காரனிருப்பு முகாமில் முதல் முகாம் பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. மிகச்சிறந்த பொதுக்கூட்டமாக எழுச்சி தமிழருக்கு வாழ்த்து தெரிவித்த இந்த முகாமினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் மகளிர் அணியினர் திரளாக கலந்து கொண்டார்கள். இந்த பொதுக்கூட்டத்தின் அடுத்த நிகழ்வாக மிகப்பெரிய மீண்டும் இந்த பகுதியினுடைய முகாம்களை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை தாதன் திருவாசல் கடைத்தெருவில் நடத்துவது என்பது முடிவு செய்யப்பட்டது. எழுச்சி தமிழர் அவர்களுடைய 63வது பிறந்த நாளில் நாகை மாவட்டத்தில் ஒரு முகாம் சார்ந்த பொதுக்கூட்டத்தை நடத்தியிருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நாகை மாவட்டம் முழுவதும் இப்படிப்பட்ட பொதுக்கூட்டங்கள் நடத்துவதென முடிவு செய்திருக்கிறோம். அதில் முத்தாய்ப்பாய் முதன் முதலில் நடத்திய வேட்டைக்காரனிருப்பு முகாமுக்கு எழுச்சி தமிழனுடைய பிறந்தநாள் விழாவில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா வானக்கன்காடு கிராமத்தில் தலித் சமூகத்தை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கருப்பையா இயற்கை மரணம் அடைந்த நிலையில் தலித் மக்களின் சுடுகாடு உள்ள இடத்திற்கு தங்களிடம் பட்டா இருப்பதாக கூறி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரின் உடலை அடக்கம் செய்ய மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து நிகழ்விடத்துக்கு வந்த விசிக மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் தலைமையிலான விசிகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் அங்கு வந்த வருவாய் மற்றும் காவல்துறையினர் கருப்பையாவின் உடலை அடக்கம் செய்ய அனுமதி வழங்கியதை அடுத்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.